வணக்கம். பஞ்சு மிட்டாயை தொடர்ந்து பானிபூரியாலும் ஆபத்து வந்துவிட்டது. என்ன நிகழ்ந்தது என்பதை இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. ரம்ஜான் நோன்பு துவங்கி உள்ளதால் மாலை நடக்கும் தொழுகைக்கு பின்னரே முஸ்லிம் அன்பர்கள் உணவு உட்கொள்வர். இதனால் தொழுகை நடக்கும் மசூதிகளின் அருகில் பல்வேறு வகையான சிற்றுண்டி கடைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோலவே கர்நாடக மாநிலம் தாவணகெரே மாவட்டம் ஹரிஹராவின் மலேபென்னூரில் உள்ள ஜாமியா மசூது அருகில் கடந்த வாரம் மாலை தொழுகை முடித்து வந்த பெரியவர்கள் மற்றும் சிறுவர்கள் அங்கு அருகில் உள்ள தள்ளுவண்டியில் விற்கப்பட்ட பானிபூரியை வாங்கி சாப்பிட்டுள்ளனர். இதில் பானிபூரி சாப்பிட்ட இர்ஃபான் என்ற 6 வயது சிறுவனுக்கு மறுநாள் அதிகாலை 2 மணி அளவில் வாந்தி மற்றும் பேதி ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர் அவரது பெற்றோர்கள். அவசர சிகிச்சை பிரிவில் சிறுவன் இர்ஃபானுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்தும் முன்னேற்றம் ஏற்படாததால் தனியார் மருத்துவமனைக்கு பெற்றோர் அழைத்துச் சென்றுள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இர்ஃபான் உயிரிழந்துள்ளான். இது பற்றி மருத்துவர்கள் கூறுகையில் பானிபூரி விஷமானதால் தான் அவன் உயிரிழந்ததாக கூறியுள்ளனர். இதுபோலவே பானிபூரி சாப்பிட்ட மேலும் 19 சிறுவர்கள் வாந்தி பேதி மற்றும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உணவே மருந்து என்ற காலம் மாறி உணவே விஷமாகி வரும் காலம் வந்துவிட்டதோ என அச்சமாக உள்ளது. அதனால் விழிப்புணர்வுடன் இருங்கள் நண்பர்களே. நன்றி.